திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்திய தேசத்தில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிற செய்திகளை அறிந்து அதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளில் வந்த செய்தி குறிப்பில் நம்முடைய தலைநகர், இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் குழந்தைகள் காணாமல் போயிருப்பதாகவும், அதிலே ஒன்று புள்ளி மூன்று லட்சம் குழந்தைகள் மீட்கப்பட்டு தற்போது ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு அவர்களுடைய நிலை என்ன என்கிற ஒரு கேள்விக்குறியோடு காணப்படுகிறதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இந்திய தேசத்தில் தொடர்ந்து குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக காணாமல் போகிற குழந்தைகளில் பெண் குழந்தைகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மட்டும் பதினான்காயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். இதிலே ஆண் பிள்ளைகள் பாதி, பெண் பிள்ளைகள் பாதி. அதிலும் அதிகமாக பெண் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தற்போது வரையிலும் மீட்டெடுக்கப்படாத இந்த குழந்தைகளுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இவர்களுடைய நிலை என்ன என்பது இன்னமும் கவனத்திற்கு கொண்டு வரப்பட முடியவில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குட்பட்ட சூழ்நிலையில் ஒன்று புள்ளி எட்டு நாலு லட்சம் குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். அதிலே ஒன்று புள்ளி மூன்று மூன்று லட்சம் பிள்ளைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள், ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு குழந்தைகளுடைய நிலை என்ன என்பது இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிராக இருக்கிறதாம். ஆகவே குழந்தைகள், அதுவும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தற்போது இதை குறித்ததான செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பதினெட்டாயிரத்தி அறுபத்தி மூன்று குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பத்தொன்பதாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேரும் காணாமல் போயிருந்தனர். கொரோனா காலத்தில் மட்டும்தான் இந்த அளவு பதிமூன்றாயிரமாக குறைந்ததாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக காணாமல் போகும் குழந்தைகளில் ஆண் பிள்ளைகளை விட சிறுமிகளும் பெண் குழந்தைகளுமே அதிகம் என்று கூறப்படுகிறது. இதுவரை தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு பெண் குழந்தைகளும் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு ஆண் பிள்ளைகளும் காணாமல் போயிருப்பதாகவும், இதுவரை எழுபதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஆறு பெண் பிள்ளைகள் மீட்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஏழாயிரம் பேரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மட்டும் டெல்லியில் பதினான்காயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு குழந்தைகள் காணாமல் போனதாக புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அவர்களில் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று பேர் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டனர். ஆனால் ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாதி குழந்தைகள் இந்த வருஷத்திலேயே காணாமல் போன பிள்ளைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்திய தேசத்தில் அதிகரித்து வருகிற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், அதிலும் காணாமல் போகிற குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. பத்து ஆண்டுகளில் ஒன்று புள்ளி எட்டு லட்சம் குழந்தைகள் காணாமல் போனால் ஆண்டவரே தகப்பனே எவ்வளோ பெரிய ஒரு வேதனையான காரியம். ஆண்டவரே, அதில் ஐம்பதாயிரம் குழந்தைகள் இன்னும் மீட்டெடுக்கப்படாமல் அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை குறித்த எந்த தகவலும் இல்லை என்று சொல்லப்படுகிற காரியத்தை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட, குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகளை தவறாக திசை திருப்ப போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. குழந்தைகள் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே தகப்பனை பாதிக்கப்படாமல் இருக்க ஆண்டவரே, வன்முறையிலே ஆண்டவரே தகப்பனை குழந்தைகள் பயன்படுத்தப்படாமல் இருக்க ஆண்டவரே, குழந்தை தொழிலாளர்களாக பயன்படுத்தப்படாமல் இருக்க, பிச்சை எடுக்கும்படி பயன்படுத்தப்படாமல் இருக்க ஆண்டவரே தகப்பனை, குழந்தை திருமணத்திற்காக விபச்சாரத்திற்காக விற்றுப்பட போடாமல் இருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். காணாமல் போன ஆண்டவரே குழந்தைகள் கண்டுபிடிக்கப்பட ஜெபிக்கிறோம். இதற்காக அரசாங்கம் எடுக்கிற முயற்சியிலே கர்த்தருடைய கரம் கூட இருக்க ஜெபிக்கிறோம். பெற்றோர் எந்த விதத்திலும் குழந்தைகளை ஆண்டவர் தவறாக பயன்படுத்தப்பட உடந்தையாக இல்லாமல் இருக்க ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு ஜாக்கிரதையும் உணர்வுள்ள இருதயத்தையும் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் ஆண்டவரை உடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.